Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்கள் கூட என்ன ரெசிபி ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலில் புற்றுநோய் உற்பத்தி பண்ணக்கூடிய செல்களை அழிக்கக்கூடிய அளவுக்கான சத்துக்கள் கொண்டது தான் இந்த கருப்பு கவுனி அரிசி. இந்த கருப்பு கவுனி அரிசியில் நிறைய டிஷ் பண்ணலாம். இந்த டிஷ் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அது ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் சின்ன வயசாக இருக்கும்போதே எங்கள் அம்மா அடிக்கடி செஞ்சு கொடுத்த இந்த டிஷ் அவியல் அரிசி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதில் இடியப்பம், புட்டு, கஞ்சி என்ன வேணாலும் செஞ்சுருப்பீங்க. ஒரு முறை இந்த அவியல் அரிசி செஞ்சு பாருங்கள், ரொம்ப வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து ஆவியிலே வேக வைக்கக்கூடியது. இது எப்படி நான் ரெடி பண்ணுறேங்கிறத நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நீங்களும் உடனே செஞ்சு சாப்பிட்லாம். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இப்போது கருப்பு கவுனி வந்து நீங்கள் காலையில் இந்த அவியல் அரிசி ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் நைட்டே ஊற வச்சுக்கணும். நான் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்து கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, அந்த சத்துக்கள் எல்லாம் தண்ணியிலே போயிடும். கம்மியான அளவுக்கு தண்ணியில் தான் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ அந்த தண்ணியை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ அந்த அரிசியில் தான் நம்ம வந்து அவியல் அரிசி பண்ண போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு கிட்டத்தட்ட புட்டோட டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம வந்து இதை வந்து ஊற வச்சு அரைச்சி மாவாக்கி அதுக்கப்புறம் புட்டு செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் இதை நீங்கள் அப்படியே செஞ்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பூ ஒரு மூடி துருவி வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் இந்த தேங்காய் மூடி இருக்கு இல்லையா, அதாவது தேங்காய் அந்த கொட்டாச்சின்னு சொல்லுவோம்ல, அதில் தான் இன்றைக்கி நான் வந்து வேக வைக்க போகிறேன். அந்த மூடியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதில் ஃபஸ்ட்டு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருந்த கவனி அரிசி இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்து எடுத்து சேர்த்துட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தேங்காய் பூ வச்சு மறுபடியும் கொஞ்சம் அரிசி வச்சு இதை நான் இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்க போகிறேன். இது வேக வைக்கிறது எவ்வளோ டைம் எடுக்கும்னா ஒரு 7 நிமிஷம் இருந்தாலே போதும், நல்லா வெந்துடும். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக அரிசி வந்து ஊறி இருக்குது, ரொம்ப டைம் எடுக்காது. அவ்வளோ உடம்புக்கு ஆரோக்கியமான இந்த கருப்பு கவுனி வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள்லாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது சாப்பிட்ருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது எங்கள் அம்மா இந்த அவியல் அரிசி அடிக்கடி செஞ்சு கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அதனால தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதிகமாக இதை யாரும் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த தேங்காய் மூடியில் தான் வேக வைக்கணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் நார்மலாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எப்படிலாம் நீங்கள் வந்து இட்லி வேக வைப்பீங்க, இடியப்பம் வேக வைப்பீங்களோ, இல்லைனா ஒரு பவுலில் போட்டு கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். நான் இந்த மெத்தடில் வேக வைக்கிறேன். இப்போ இது நல்லா அமுத்திட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சதுக்கப்புறமா நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் ஒரு 7 to 8 நிமிஷம் வேக வச்சாச்சு. நம்ம வந்து எவ்வளோ அந்த கம்மியான அளவு அமுத்தி வச்சுருந்தாலும் நல்லா வெந்ததுக்கப்புறமா நிறைய வந்திருக்கு பாருங்கள். நான் எடுத்து கையிலேயே இப்படி அமுத்தி காமிக்கிறேன், எவ்வளோ சாஃப்டாக வெந்துருச்சுன்னு. இது சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை என்ன பண்ண போகிறோன்னா வேறு ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறமா நம்ம இது கூட நம்ம வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்றது மாதிரி நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் இனிப்பாக சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது குழந்தைங்களுக்கு, ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு கூட இதை நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா ஒரு புட்டு மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களாக இருந்துச்சுன்னா நீங்கள் சக்கரை எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை நீங்கள் அப்படியே தேங்காய் பூ கூட கவனி அரிசி கூட ஒரு கொஞ்சமாக ஒரு பிஞ்சளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு நீங்கள் அப்படியே கூட சும்மா ஈவினிங் ஸ்நாக்காக சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மட்டும் நிறைய சக்கரைலாம் சேர்த்து நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம சாப்பிட்றதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குங்கிறத நீங்கள் நான் உங்களுக்கு செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா எனக்கு வந்து உடனே சாப்பிடணும் போல் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கருப்பு கவுனி வந்து அடிக்கடி நம்ம எடுத்துக்க முடியலைனாலும் வாரத்தில் ஒரு தடவையாவது நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கும் நீங்கள் அதை அப்படியே பழக்கப்படுத்துங்க. இப்போ சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு கருப்பு கவுனியோட அவியல் அரிசி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக இருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஆவியில் வேக வைக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவையாவது நீங்கள் கருப்பு கவுனியில் அவியல் அரிசி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குன்னு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் முதல்ல ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.